So welcome to another episode of Butti Kannadis.
ஆமாண்டா. இவ்வளோ நாள் நான் ஹெல்த்தி கேர்லாக இருந்தேன். இப்போ நானே உன்னோட புட்டி கண்ணாடி கிட்டுறேன்.
ஆக்சுவலாக 10வது படிக்கும் போதே கண்ணாடி வாங்கி கொடுத்துட்டோம். ஏய் கண்ணாடி போட்டால் என்ன புட்டி கண்ணாடின்னு எல்லாரும் கூப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு மேனா மினிக்கேட்டும் கண்ணாடி போடாமல் சுற்றிட்டு இருந்தான். இப்போ வந்து தலை கிருகிருன்னு கடவுள் ஆண்டவனா
ஆமா, அப்படியே எரிச்சா கிருகிருன்னு உக்காந்தா கிருகிருன்னு.
கிருகிருன்னுது. இதுக்கு மேலே விட்டா வந்து வேலைக்காகாது அப்படின்றனால அவளே
ஆமா, எனக்கு இந்த இடத்துல வலிக்கும் பயங்கரமா, அதனால எனக்கு போட பிடிக்காது.
கண்ணாடி போட்டால் இங்கே பற்றியா கருகருன்னு இருக்கான். 6 வருஷம் 6 வருஷம் போட்டுனுக்கிறேன் நான்.
ஆமாண்டா,
6 இல்லை 10 வருஷம்னு நினைக்கிறேன்.
அது ஜாஸ்தி. நான் லென்ஸ் போட்டுக்குவேன்.
ஸோ ப்ராப்பராக இப்போ அண்ணன் தங்கச்சி வா முட்டிக்கா அண்ணன் தங்கச்சியாக மாறிட்டோம்.
ம்,
எதுக்காக இந்த எபிசோட் அப்படின்னு பார்த்தா ஜஸ்ட் ஒரு Friday evening, random evening. Just இப்போ தான் அந்த ஃப்ளைட் கிராஷ் ஆச்சா, ரெண்டு பேரும் அதை பற்றி ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு லைஃப் என்ன இவ்வளோ அன்பிரடிக்டபுளாக இருக்குது அப்படி இப்படின்னு நிறைய பேசிட்டு வந்துட்டு இருந்தோம்.
ஃபீல் பண்ணிட்டு.
இன்றைக்கி என்னென்னா இவளுக்கு வீசா மெடிக்கல் பண்ணுறதுக்காக வந்து ஈவினிங் கிளம்பணும். மாப்பிள்ளையும் இன்னும் ஆஃபீஸ்லேருந்து வரல, என் வீட்டுக்கார அம்மாவும் இன்னும் வரல. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் கார் ஏறி உட்காந்து கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் வந்து it felt like old days. எங்கள் அப்பா ஒரு கே பஜாஜ் வந்து வச்சுருப்பாரு.
அது ஒரு டேஞ்சரான பஜாஜ்.
அதாவது டூ வீலருக்கு டிரைவர் வச்ச முதல் எங்கள் அப்பா தான்.
ஐயோ,
நாங்கள் கிருஷ்ணகிரியில் இருந்தப்போ அதை வந்து செகண்ட்ஸ் வாங்கினார்.
ரவுசா இருக்கும்.
ஏன்னா புதுசு அப்போ வாங்க முடியாத சுச்சுவேஷன் ஃபினான்ஷியலாக. அதனால் எங்கள் வேற ஒரு ஃப்ரெண்டு கிட்ட இருந்து அந்த கே பஜாஜ் வந்து செகண்ட்ஸ்க்கு வாங்கி எங்கள் அப்பா பைக் பின்னாடி ரெண்டு பேரும் உட்காந்துட்டு, ஏய் தள்ளி உட்காடுறோம் இடமே பத்தல குண்டா அப்படின்னு அவன் என்ன திட்டேன்.
ம்.
ஏய் நல்லா முன்னாடி உட்காரி அப்படின்ட்டு எங்கள் அப்பா எங்களை திட்ட. ஸோ அப்படி இருந்த டைம் அது வந்து ஒரு மாதிரி ஒரு கோல்டன் டேஸ் மாதிரி இருந்தது. ஏதாவது ஒரு படத்துக்கு போகிறோம் அப்படின்னாலுமே விஜய் படம்னா நானும் என் தங்கச்சியும் அடம் பிடிச்சி போவோம். அப்போ காசு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவார்னா எங்களை கொண்டு போய் தேட்டரில் வாசலில் இறக்கி விட்டுட்டு படம் முடிஞ்சதும் வந்து பிக்கப் பண்ணிட்டு கூப்பிட்டு வந்துடுவார்.
ம்.
இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு வந்துட்டு இருக்கோம். எங்கே ஆரம்பித்தோம் இப்போ வந்து அவளுக்கு அந்த பில்டிங்ஸ் எல்லாம் பார்த்துட்டு சில டைம் எக்ஸைட் ஆகிட்டு இருப்பா. ஏ அங்கே பாரு அது இருக்குது, இங்கே பாரு இது இருக்குன்னு. இப்போ தானே வந்திருக்கா துபாய்க்கு.
ஆமா,
ஸோ அதனால் அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் வந்து ஒரு மாதிரி பேசிட்டு வந்துட்டு இருக்கும்போது சடனாக அவளே, நாங்கள் ஒரு குழிப்பணியாரம் கடை வச்சுருந்தோம், முன்னாடியே நான் சொல்லியிருந்திருப்பேன்.
அது ஒரு 10க்கு 10 ரூம் தானே இருக்கும். குட்டி கடை, அழகா இருக்கும்.
குட்டி கடை. எங்கள் அப்பா சாயந்தரத்தில் எல்லாத்தையும் கொண்டு வந்து இறக்கி வச்சிருவாரு. ஷிஃப்ட் போட்டுப்போம். நான் வந்து ஃபஸ்ட்டு
நான் தான் ஃபர்ஸ்ட் ஸ்கூல்ல இருந்து வந்து வெங்காயம் வணக்கி மாவுல கலக்கி சுட ஆரம்பிப்பேன். அப்புறம் வந்துட்டு இவன் வந்து ஜாயின் பண்ணிக்குவான்.
அதுக்கப்புறம் நான் வந்து எடுத்து இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணேன், வா ரெண்டு பேரும் சேர்ந்து கடை எடுத்து வச்சுட்டு வருவோம்.
ஆமா. ம்.
ஸோ அந்த எங்கள் ஜேர்னி அப்படி ஸ்டார்ட் ஆகி வந்து இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் துபாயில். எங்கள் அப்பா என்ன நிறைய வாட்டி சொல்லியிருக்கிறது என்னென்னா, படிச்சிரு படிச்சிரு படிச்சிரு, இதே மாதிரி நீ இருந்துடக்கூடாது, என்ன மாதிரி நீ இருந்துடக்கூடாது, என்ன மாதிரி நீ இருந்துடக்கூடாதுன்னு நிறைய வாட்டி சொல்லிகிட்டே இருப்பார்.
ம்.
ஸ்டில் அதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்தது.
அதெல்லாம் நல்ல மெமரிஸ்ல.
இப்போ நினச்சாலும் பயங்கர ஹாப்பியாக இருக்க மெமரிஸ் அதெல்லாம். ஸோ I would prefer அந்த ஒரு ஈவினிங் வந்து எப்பயுமே வந்து கோல்டன் ஈவினிங்காகவே இருக்கும்.
அங்கதான் நாங்க உட்காந்து படிப்போம், ஹோம்ஒர்க் பண்ணுவோம், எல்லாமே அங்கதான். கடை வாசல்லையே தான் நாங்க எல்லாமே பண்ணுவோம். ஏன்டா அவன் வந்து புக் வச்சுட்டே வந்து அந்த பணியாரம் சுடுவான், நான் பக்கத்துல உட்காந்து ஹோம்ஒர்க் எழுதிட்டு இருப்பேன்.
புக்கை வச்சுட்டு. ஆமாம், லைஃப் நிறைய மாறி இருக்கு. பட் இப்பயும் ஈவினிங் அப்படின்னு அதுவும் நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் இருக்கோமா, மாப்பிள்ளையும் என் ஒய்ஃபும் இருந்தால் வேற ஏதாவது பேசிட்டு அந்த மாதிரி வருவோமா. ஸோ எங்கள் ரெண்டு பேருக்கான டைம்.
எங்களுக்கு மட்டும்தான் இதெல்லாம் தெரியும்.
ஆமாம்,
நாங்க தான் இந்த மெமரி ஷேர் பண்ணி பேசிக்க முடியும். அவங்களுக்கு தெரியாது அந்த ஃபீலிங்ஸ், அந்த எமோஷன்ஸ் எதுவுமே அவங்களுக்கு தெரியாது, அதனால புரியாது.
சொன்னாலும் ஏன்னா ஆமாம்
அவங்க ஏன்னா அது பார்த்துருக்க மாட்டாங்க, அது அவங்களுக்கு புரியாது. நம்ம வாழ்ந்ததுதான் நமக்கு புரியும். நாங்க எவ்வளவோ ஜாலியா இருந்தோம் நிஜமாவே. நான் 5 பேர் இருந்தோம், நான், அம்மா, அப்பா, பாட்டி. சத்தமான சத்தம் இருக்கும்ல வீட்டுல. இப்பெல்லாம் வீடு அமைதியா இருக்கும். எனக்கு பெருசா அதனாலயே பிடிக்காது, என்னடா எப்பயுமே அமைதியா இருக்கு. எங்க அப்பா இருந்தா கத்திட்டே இருப்பாரு, அம்மு அம்மு அம்முன்னு எங்க அம்மா பேரை ஏலம் விட்டுட்டே இருப்பாரு. மோனி வந்து படு நேரமா, கார்த்தி வந்து படு நேரமான்னு எல்லாரையுமே 9 மணிக்கே படுக்க சொல்லி டார்ச்சர் பண்ணுவாரு. அதெல்லாம் ஜாலியா இருக்கும் இல்ல?
ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருந்த டைம்ஸ் அதெல்லாம். I know இது வந்து என்னடா என்னடா ரெண்டு பேரும் நீங்கள் ஏதோ உங்களோட கதையெல்லாம் பேசிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி இருக்கும். சடனாக ஒரு தாட் தோணுச்சு, இந்த மாதிரி ஒரு ட்ராஜடிக்கான ஒரு இன்சிடென்ட் ஆனதும் லைஃப் இவ்வளோதான் இல்லை அப்படின்னு நினச்சி பார்க்கும்போது நம்ம பின்னாடி திரும்பி பார்த்தோம் அப்படின்னா சில டேஸ்லாம் நிஜமாவே ரொம்ப பியூட்டிஃபுல்லான டேஸாக இருந்திருக்கு லைஃப்பில் அப்படின்ட்டு. இப்பயும் நாங்கள் சொல்கிறதுமே, நாங்கள் எங்களுக்குள்ளே பேசிக்கிறதுமே அதுதான், இன்னும் நிறைய வந்து மெமரிஸ் க்ரியேட் பண்ணணும். ஏன்னா அடுத்த நொடி என்னன்னு நடக்குதுன்னு கூட தெரியாமல் போயிட்டு இருக்கு லைஃபு. ஸோ எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு ஒன்றா இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும், நெகட்டிவ் ஜோனுக்குள்ளே போகக்கூடாது, எதுவாக இருந்தாலும் லைஃப்பில் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி எங்களுக்குள்ள. ஏன்னா பழசெல்லாம் நினச்சி எங்கே ஸ்டார்ட் பண்ணோம் லைஃப், இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு எங்களுக்கு தெரியும் பர்சனலாக. 8 இயர்ஸ் ஊர்லேருந்து இங்கே வந்து இப்போ இவளும் இங்கே வந்தது வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயங்கள். Because இப்படி தான் லைஃப் இருக்கணும்னு யோசிச்சு வச்சுருந்தோம். ஐ மீன் இப்படியெல்லாம் லைஃப் இருக்குமா அப்படின்னு ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி, 8
ஆசைப்பட்டிருக்கோம்ல. நான்லாம் எங்க அண்ணன் ஊருக்கு போகும்போது இங்கே இருந்துட மாட்டானா, இல்ல நம்ம அவன் கூட போய் இருக்க முடியாதா, அவன் இங்க வந்துட மாட்டானான்னு பயங்கர ஏங்கி ஏங்கி அழுவேன் நானு. இப்ப வந்து ஆமா,
வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஒரு வாழ்க்கை இருக்குமா அப்படின்னு கேட்டிருந்தா வந்து பெரிய ஒரு கொஷின் மார்க். நம்ம இந்த மாதிரிலாம் இருப்போமா அப்படின்னு நினச்சிருந்தா ஃபார் எவர் கிரேட்ஃபுல் ஃபார் எல்லாத்துக்குமே தான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு மாதிரி குட் பை நோட் சொல்கிற மாதிரி இருக்கு எனக்கு.
ஏண்டா கம்முன்னு இருடா, ஐயோ.
அப்படி இல்லை, because அந்த ஒரு இன்சிடென்ட் ஒரு மாதிரி பயங்கரமாக ஹிட் ஆயிடுச்சு.
ஆமா, எப்ப எது நடக்கும்னே நமக்கு தெரிய மாட்டேங்குது.
Yeah, it was very unfortunate.
ஒரு ஃபேமிலி ஆசையா அவங்க லைஃப் ஸ்டார்ட் பண்ணலான்னு கிளம்புனாங்க. அதெல்லாம் எனக்கு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப வேதனையா இருந்துச்சு. நம்மளும் இப்படிதான் லைஃப் ஸ்டார்ட் பண்ணணும் நீங்க வந்திருக்கோம். அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே அவங்க எவ்வளோ ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட கிளம்பியிருப்பாங்க. அப்ப அந்த மொமெண்ட் அவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும், அதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு நிஜமாவே.
So just a small note, ஹாப்பியாக இருப்போம்,
இருக்க வரைக்கும் நிஜமாவே ஹாப்பியா இருக்கணும், என்ஜாய் பண்ணணும்.
எல்லாரும் ஒன்றா இருப்போம்.
ஆமா, அதுதான் இருக்க அளவுக்கு மெமரிஸ் கிரியேட் பண்ணிட்டே இருக்கணும்.
தேவையில்லாமல் நெகட்டிவ் ஜோனா யார் மேலேயும் யாரும் பொறாமப்படாமல் நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தோமா, சந்தோஷமாக செத்தமா அப்படின்ற மாதிரி ஒரு லைஃப் இருந்துட்டு அப்பா அம்மா நல்லா பார்த்துப்போம்.
ஆமா. ஐயோ.
அவங்க வந்து நம்மளுக்கும் தெரியாமல் அவங்களோட லைஃப் ஃபுல்லாக நமக்காக தியாகம் பண்ணியிருக்காங்க.
ம்.
கொஞ்சம் உட்காந்து பொறுமையாக யோசிச்சு பார்த்தோன்னா நமக்கே புரியும், ச்சே எவ்வளவோ தியாகம் பண்ணிட்டாங்களே நமக்காக அப்படின்ற மாதிரி. நிறையா அவங்கள பார்த்துப்போம், நம்மளும் சந்தோஷமாக இருப்போம். I know கொஞ்சம் பூமர் டாக்ஸாக இருக்கும், பட் ஸ்டில் இந்த ஒரு ஈவினிங் வந்து I felt something different. எங்களுக்காக நாங்கள் ரெண்டு பேர் தனியாக போகும்போது நிறைய பேசணும். So I thought it okay, எங்களோட வாழ்க்கையை உங்களுக்கு ஷேர் பண்ணால் you will உங்களுக்கும் தெரியும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு.
ம். ம்.
அடுத்த நிமிஷம் நிச்சயமில்லாத வாழ்க்கைங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாரையும் சந்தோஷப்படுத்துவோம்.
என்ன நைட்டியோட கேவலமா ஃபன் பண்ணி வச்சுட்டாங்க. அந்த போட்டோவாவது நல்லதா ஏதாவது போட்டிருக்கலாம் அந்த எடிட்டர் அண்ணா.
போட்டு ஓ அந்த எபிசோட்லையா?
ஆமா, கட்ட கன்றாவியா இருக்குங்க.
அதெல்லாம் நல்லா இருக்கம்மா.
சிட், இனிமேல் நான் வந்து நைட்டில வீடியோ எடுக்க மாட்டேன்.
நைட்டி தான் நம்ம ஊர் பெண்மணிகளுக்கான ஒரு அடையாளமே, உடை.
ஆடை ஆடையும் அடையாளமா எப்படியா அதெல்லாம் வந்து என்னென்னமோ என்னென்னமோ மாடர்ன் ட்ரெஸ் பண்ண நம்பர் அதை போய் தூக்கிட்டு வந்துருங்க இந்தியால இருந்து ஜாலியா.
அதான் நேஷ்னல் உடை மாதிரி தமிழ்நாட்டின் நேஷ்னல் உடை. அதெல்லாம் அதான் சொல்றேன், நம்ம தமிழ்நாட்டோட நேஷ்னல் உடையே வந்து நைட்டி தான்.
ஆமா,
The female independent, throw your hands up.
ஐயா டிக்ளேர் பண்ண வேண்டியதுதான்.
ஸோ திவ்யா நைட்டி, அம்மா நைட்டி, நீ நைட்டி, எல்லாரும் நைட்டியில் தான் இருக்கீங்க.
ஓகே, அடுத்து அன்னைக்கு ஒரு பொம்மிஸ்.
யாழ் ரொம்ப குள்ளையா இருக்காளா, அதனால போட்டா முழுகிடுவா. அதனாலதான் டிஷர்ட்டையும் பேண்டி போட்டு சுத்திட்டு இருக்கா. இல்லைன்னா 100% நைட்டிக்கு இறங்கிடுவா,
அச்சச்சா. அவங்க சொன்னாங்க நான் குட்டியா இருக்கனால அது போட்டு நான் முங்கிருவேன்னு நினைக்கிறேன், வேணாம் நமக்கு அது அப்படின்னு சொல்லிட்டு.
100% முங்கிடுவா. அதனாலதான் வந்து வேணான்ட்டு இப்பயும்
அப்ப பேய் மாதிரி இருப்பாங்க.
வேணாம் வேணாம், ஆல்ரெடி அழகா தான் இருக்கா, அதோட விட்டுருவோம்.
ம்.